வணக்கம். சட்டசபை தேர்தலை புறக்கணிக்கின்றார். சட்டசபை தேர்தலை புறக்கணிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் 3 முறை முதலமைச்சராக பதவி வகித்தவர் ஓ பன்னீர்செல்வம். இவர் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறார். கட்சிக்கும் ஆட்சிக்கும், கட்சிக்கும் இரட்டை இலை சின்னத்துக்கும் கொடிக்கும் உரிமை கொண்டாடி வருகிறார். ஆனால் நீதிமன்றம் இவரை புறக்கணித்து விட்டது. தேர்தல் ஆணையம் ஏறத்தாழ கைவிரித்து விட்டது. இந்த சூழ்நிலையில் அதிமுக தொண்டர்களும் இவரை கண்டுகொள்ளவில்லை. தனக்கென்று ஒரு வட்டத்தை அமைத்து கொண்டு போராடி பார்த்தார். ஆனால் அந்த வட்டத்தில் உள்ள அதிமுக மூத்த தலைவர்களும் தற்பொழுது ஓபிஎஸ்ஐ விட்டு வெளியேற ஆரம்பித்து விட்டனர். பாஜகவை நம்பியிருந்தார். பாஜக காலை வாரிவிட்டது. பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்று கனவு கண்டார். தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாஜக இடம்பெற்றிருப்பதால் தான் அந்த கூட்டணியில் இருப்பது நல்லதல்ல என்று முடிவு செய்துள்ளார். நாம் தமிழர் கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார் என்று கூறப்படுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவது என்று அறிவித்துவிட்டது. ஆக திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தனக்கு அவப்பெயர் ஏற்படும். ஆகவே அரசியலிலிருந்து விலகுவது நல்லது என்று யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வருகிற சட்டசபை தேர்தலை ஓபிஎஸ் புறக்கணிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. சட்டசபை தேர்தலை புறக்கணித்தால்தான் தனக்கு மரியாதை என்று ஓபிஎஸ் கருதுகிறார். இது ஓபிஎஸ் ஆதரவாளர்களான வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்டோருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஒரு அரசியல் தலைவர் தேர்தலை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் ஓபிஎஸ் கோழைத்தனமாக அரசியலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளார். தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளார்.